ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி குழம்பு நேற்று வச்சோம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மூடி சின்ன தேங்காய் மூடியாக எடுத்து நான் திருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம், மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கேன். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். காரம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் பச்சை மிளகா வந்து நிறையவே சேர்த்துருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா 4 எடுத்திருக்கேன். ரெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு, பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்தது கழுவி வச்சுருக்க நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சையாகவே தான் அரைக்க போகிறேன், வதக்கிலாம் அரைக்க போகிறதில்ல. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை தான். ஒரு கட்டு 20 ரூபான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் இப்போ ஒரு நாளைக்கு சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு கீரை வச்சுருக்கேன். நாளைக்கும் சாப்பாடு செஞ்சு வீடியோ போடுறேன். கொத்தமல்லி சாப்பாடு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதோட உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இது டேஸ்ட்டு நல்லா சிம்பிளாக அரைக்கிறது தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வேறு லெவலாக இருக்கும். இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். தாளிப்புக்கு வந்து கடுகு, எப்பொழுதும் எண்ணெய் ஊற்றுற மாட்டோம், எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலலாம் போட்டு தாளித்து ஊற்றிட்டு அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளாக சட்னி முடிஞ்சிருச்சு. நேற்று வந்து தக்காளி குழம்பு வச்சோம். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி சட்னி தான். சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.